ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 3ஆம் பத்து 4ஆம் திருமொழியின் மூன்றாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். ஆயர்பாடியில எந்த இடத்துல இருக்கோம்னா, ஒரு வீட்டு ஜன்னல் வழியாக மாடு மேய்த்து விட்டு கண்ணன் திரும்பி வர அந்த திருக்கோலத்தை கோபிகைகளோடு சேர்ந்து நாமும் மானசீகமாக கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியாழ்வார் கோபிகை, பெரியாழ்வார் யசோதை இல்ல, பெரியாழ்வார் கோபிகை பாசுரங்கள் பாடி வருகிறாள். அதுல மூன்றாவது பாசுரம். இப்ப என்ன காட்சின்னா, ஒரு கோபிகை சொல்றாளாம், அவளுக்கு ஒரு மகள் இருக்கா, அந்த கோபிகையின் மகள். அந்த பெண் தப்பித்தவறி கண்ணன் திரும்பி வரக்கூடிய காட்சியை பார்த்துட்டாளாம். ஆஹா, இவன் என்ன அழகா இருக்கான் அப்படின்னு வியந்து நின்றாளாம். இதை பார்த்துட்டு ஊராரெல்லாம் அந்த பெண்ணை கண்ணபிரானோடு சேர்த்து தொடர்பு படுத்தி பல வம்பு பேச்சுகள்லாம் பேசுறாளாம். அதனால இந்த கோபிகை சொல்றா, கண்ணனை யாராவது கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தாலே ஊராரெல்லாம் வம்பு பேச தயாராயிடுறா. அதனால உங்க பெண்களை எல்லாம் வெளியில அழிச்சுன்னு வராதீங்கோ, கண்ணன் வரக்கூடிய திருக்கோலத்தை பார்க்க சொல்லாதீங்கோ. ஏன்னா ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, அவன் வரக்கூடிய திருக்கோலத்தை பார்த்தா யாருக்கா இருந்தாலும் மயக்கம், காதல், மையல் எல்லாம் வரத்தான் செய்யும், அவன் அவ்வளவு அழகா இருக்கான். ரெண்டு, ஊர்ல எல்லாரும் வம்பு பேசுறதுனால கொஞ்சம் அப்படி நின்று பார்த்துட்டாலே அப்படி இப்படி பேசுவா, உங்க பெண்களை ஜாக்கிரதையா உள்ள அழிச்சுன்னு போங்கோன்னு சொல்வதுதான் இந்த மூன்றாவது பாசுரம், பெரியாழ்வார் கோபிகையின் பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். சுரிகையும் தெரிவில்லும் செண்டு கோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட, ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆநிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள், அருகே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள், அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே. சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட, ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள், அருகே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள், அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே. இப்ப பெரியாழ்வார் கோபிகை மற்றவாழ்கிட்டெல்லாம் சொல்றா, என் பொண்ணு இருக்காளே, நல்ல பொண்ணுதான், எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாளே, நாமும் கொஞ்சம் நல்லா வேடிக்கை பார்ப்போமேன்னு அப்படி ஜன்னல் வழியா தலையை வெளியில விட்டு ஆஹா கண்ணன் வரக்கூடிய அழகு ரசிச்சு பார்த்தா எப்படி வந்தானா, சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட.
இவனுக்கு விளையாட்டுக்குன்னு சில உபகரணங்கள் தேவை. அங்க யாரோடையாவது சண்டை போடணும்னா அதுக்குன்னு உபகரணங்கள் தேவை. ஆனா எல்லாத்தையும் கிருஷ்ணன் எடுத்துக்க மாட்டானா, அவன் வெறுங்கை வீசின்னு நடப்பானா. கூட நண்பர்கள் ஒத்தொத்தர் ஒன்னொன்னை இவனுக்காக சுமந்துட்டு போகணுமா. சுரிகையும், சுரிகை அப்படின்னா உடைவாள்னு அர்த்தம். கண்ணனுடைய சுரிகை என்னும் உடைவாளை இந்த பக்கம் ஒரு நண்பன், கிருஷ்ணா கத்தியை நான் பிடிச்சுக்கிறேன், நீ ஜம்முன்னு போயிட்டு வாங்குறான். எதிரிகளை அழிப்பதற்கு உரித்தான அந்த சுரிகை உடைவாள் அதை ஒருத்தன் பிடிச்சுட்டான். தெரிவில்லும், தெரிவில் அப்படின்னா மாமுனிகள் சுண்டு வில் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். குழந்தைகள் விளையாட்டுக்காக பயன்படுத்துற வில்லாம். சின்ன வயசுல ராமபிரான் வில்லுல மண்ணுருண்டையை வச்சு கூனி முதுகுல அடிச்சான்னு பாக்குறோம் இல்லையா, அது போல விளையாட்டுக்காக பயன்படுத்தக்கூடியது தெரிவில். அதை இந்த பக்கம் ஒரு நண்பன் இந்த வில்ல நான் பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு வில்ல ஒருத்தன் பிடிச்சுட்டு இருக்கான். செண்டு கோலும், செண்டு கோல் அப்படின்னா பூச்செண்டோடு கூடிய கோல்னு அர்த்தம். கோல் என்றால் குச்சி, செண்டு கோல்னா பூச்செண்டோடு கூடிய குச்சி. இன்னைக்கும் மன்னார்குடி ராஜகோபாலன் எழுந்தருளி இருக்காரே, அவர் கையில ஒரு சாட்டை இருக்கு பாருங்க, அதுக்கு செண்டு என்றுதான் திருநாமம். மன்னார்குடி ராஜகோபாலனுக்கே செண்டலங்காரன், அந்த செண்டையே அலங்காரமாக கொண்டவன் ஒரு திருநாமம். அந்த சாட்டை மன்னார்குடியிலேயாவது கிருஷ்ணன் கையில பிடிச்சுட்டு இருக்கான். இங்க என்ன பண்ணிட்டானா அதை இன்னொரு நண்பன் கையில கொடுத்து, இந்தா நீ இதை தூக்கின்னு வான் இருக்கான், ஓகே அப்படின்னு. இன்னைக்கு இந்த சிறுவர்கள்லாம் கேங்குன்னு சொல்லுவா பாருங்க, கிருஷ்ணனுடைய கேங்கா அது. பார்த்தா சுரிவில் ஒருத்தன் பிடிச்சுட்டு இருக்கான், இந்த பக்கம் சுரிகை உடைவாள் ஒருத்தன் பிடிச்சுட்டு இருக்கான், இந்த பக்கம் செண்டு ஒருத்தன் பிடிச்சுட்டு இருக்கான். அத்தோடு மேலாடையும், மேலாடைனா உத்தரியம், மேல் வஸ்திரம்னு ஒண்ணு சாத்திக்கிறோம் பாருங்க, அத்தையும் கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டானா ஸ்டைலா அப்படி நண்பன்ட்ட கொடுத்து, நீ வச்சுக்கோ, திரும்ப வரும்போது எங்க அம்மா என்கிட்ட கேப்பா, எதுக்குடா இப்படி வஸ்திரத்தால மூடிக்காமையே வந்துட்டியேன்னு எங்க அம்மா என்கிட்ட சண்டை போடுவா, கரெக்டா வீட்டு வாசலுக்கு வரும்போது கூடு மேல போட்டுக்கிறேன், அது வரைக்கும் இது வேண்டாம், அப்படி ஜம்முன்னு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நான் வர வேண்டும்னு சொல்லி மேல் வஸ்திரத்தையும் பக்கத்துல ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டானோ. பாருங்க எவ்வளவு பெரிய விஷமக்கார குழந்தைன்னு எல்லாத்தையும் அவ வாழ்ட்ட கொடுத்துட்டு இவன் வெறுங்கையோடு வருகிறான். ஆக சுரிகை என்ற உடைவாளையும் தெரிவில்லும், அது விளையாடக்கூடிய கருவிதான் அந்த வில்லுங்கிறதும், செண்டு கோலும் மாடு மேய்ப்பதற்கு தேவையான கோல், அத்தோடு மேலாடை. அப்ப வேலைக்கு தேவையானது, விளையாட்டுக்கு தேவையானது, போருக்கு தேவையானது மேல் வஸ்திரம். வீட்டுல அம்மா திட்டாம இருக்கணும்னா அந்த மேல் வஸ்திரத்தோட போகணும். அந்த மேல் வஸ்திரம் எல்லாவற்றையும் தோழன்மார் கொண்டு, தோழன்மார் நண்பர்களானவர்கள் கொண்டு கையிலே எடுத்துக்கொண்டு ஓட, அவ பின்னாடி ஓடி வராளாம். அச்சோ கிருஷ்ணன் முன்னாடி போயிட்டு இருக்கானே, நாம இதை கொண்டு போகணுமே, ஓட அதை எடுத்துட்டு அவள்லாம் பின்னாடி ஓட. சரி, அப்ப கிருஷ்ணன் ரெண்டு கையை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அது அடுத்த வரியில வர்ணனை பாருங்கோ. ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி, ஒருவன் கிருஷ்ணனுக்கு ஒரு ஒப்பற்ற நண்பன் இருந்தானா, அவனைத்தான் நற்செல்வன் என்று நம் பெரியோர்கள் குறிப்பிடுகிறார்கள். பாட்டுல நேரா குறிப்பில்லை, ஆனா திருப்பாவை 12ஆம் பாட்டுல நற்செல்வன் என்ற ஒரு ஆயனை பற்றி ஆண்டாள் சொல்லி இருக்கிறாள். அவன் வீட்டுல எரும மாட்டை கறக்கணுங்கிறத கூட மறந்துட்டு கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்றான்னு. அவன் ஏன் அப்படி கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்ணான்னா, கிருஷ்ணன் அவன் தோள்ல கையை போட்டுண்டு விடமாட்டேன்னு புடிச்சுட்டு இருக்கானா. கண்ணன் தோள்ல கையை போட்டுண்டு விடமாட்டேன்னு புடிச்சு பக்கத்திலேயே வச்சுட்டு இருக்கும்போது, இல்ல இல்ல எனக்கு அங்க வேலை இருக்கு போறேன்னு சொல்ல மனசு வருமா? அதனாலதான் அவன் போகலையாம். அதனால திருப்பாவை 12ஆம் பாட்டில் சொல்லப்பட்ட அந்த நற்செல்வன்கிறவன் யாருன்னா, கிருஷ்ணன் இறுக்கி அவன் தோள் மேல கையை போட்டுண்டு நீ என் கூடவே இருன்னு நெருக்கமா பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கையால், தன்னுடைய ஒரு திருக்கரத்தால் ஒருவன் தன் அந்த ஒப்பற்ற நண்பனாகிய நற்செல்வன் என்பவனுடைய தோளை அவன் தோள் மீது ஊன்றி, இந்த கையை ஊன்றி நீ எங்கேயும் போகப்படாதுன்னு அவனை பிடிச்சு வச்சுட்டு இருக்கானாம். இன்னொரு கையால என்ன பண்ணானா, ஆனிரை இனமீள குறித்த சங்கம். மாமுனிகள் வியாக்கியானத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, அங்க ஒரு பிராக்கெட் போட்டுண்டு மற்றொரு கையால்னு சேர்த்துக்கோங்கோட்டார். ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி, அது தனி கை. மற்றொரு கையால என்ன பண்றானா, ஆனிரை இனமீள குறித்த சங்கம். கிருஷ்ணன் ஒரு சங்கு வச்சுட்டு இருப்பான் கையில. அந்த சங்கம் எடுத்து சங்கநாதம் பண்ணான்னா பசுக்கள் கன்றுகள் எல்லாம் மேஞ்சாச்சு திரும்பி வாங்கோன்னு அர்த்தம். அது மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். அது ஒரே சங்கு தான், அந்த சங்குல பல துவனி பல ராகத்துல பாட்டு வச்சிருக்கானா கிருஷ்ணன். ஒரு விதமான இசையை எழுப்பினான்னா, ஏ மாடுகளே நீங்க போய் மேயலாம். மற்றொரு விதமான இசையை எழுப்பினான்னா, நீங்க மேஞ்ச இடம் சரியில்லை வேற இடத்துல போய் மேயலாம்னு அர்த்தமா. வேறொரு விதமா இசை எழுப்பினான்னா, பாருங்க மிருகத்தால ஆபத்து, புலி வருது சிங்கம் வருது சீக்கிரம் ஓடிடுங்கன்னு அர்த்தமா. இன்னொரு விதமா அந்த நாதத்தை எழுப்பினான்னா மேஞ்சது போரும் திரும்பி வாங்கோன்னு அர்த்தமா. இப்ப எப்படி நாதம் செய்தான்னா, ஆ நிறை, ஆ நிறைனா பசு கூட்டம்னு அர்த்தம். ஆநிரை இனம்னா கூட்டம் கூட்டமா இருக்கக்கூடிய பசு கூட்டங்கள், பசுக்களின் கூட்டம் இல்ல, பசு கூட்டங்களே பல கூட்டங்கள் இருக்கான். அந்த ஆநிரை இனம் மீள, அந்த பசுக்களினுடைய கூட்டமானது மீள மேஞ்சாச்சு மீண்டு வர வேண்டும் என்று குறித்த, குறித்தனா ஊதியேன்னு அர்த்தம். குறித்த சங்கம், அதற்காக ஊதப்பட்ட சங்கம். இதுவும் திருப்பாவையில வருது. எங்கன்னா ஆண்டாள் என்ன பண்ணா 26ஆம் பாட்டு மாலை மணிவண்ணால பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. உன் பாஞ்சஜன்யத்துக்கு நிகரான சங்குகள் எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டா இல்லையா, தன் பாஞ்சஜன்யத்தையும் கொடுத்தானா. அதுக்கு ஒத்த பெருமை உள்ள சங்குகள்னு சிலருக்கு. ஒண்ணு திருப்பாவை 6ஆம் பாட்டில் சொன்ன புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கு, மற்றொன்று இந்த பாட்டில் பெரியாழ்வார் குறிப்பிட்ட ஆனிரை இனம் மீள குறித்த சங்கம், பசுக்களே திரும்பி வாங்கோன்னு அழைக்கக்கூடிய அந்த சங்கு. அந்த சங்கையும் ஆண்டாளுக்கு கொடுத்தான்னு அது திருப்பாவை 26ஆம் பாட்டுல பாக்குறோம். ஆக மொத்தம் அந்த சங்கை ஒரு கையில் வைத்துக் கொண்டு பசுக்களே திரும்பி வாங்கோ என்று நாதம் பண்றான். இன்னொரு கையை அந்த நற்செல்வன் அவன் தோள்ல அப்படி போட்டுட்டான். இப்போ கண்ணன் திரும்பி வரான். மாடுகள்லாம் திரும்பி வருகிறதல்லவா, அவற்றை மேய்த்தபடி கண்ணனும் திரும்பி வரான். வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன். வரும்போது எப்படின்னா ரொம்ப வாட்டத்தோடு வாடி போய், வாட்டத்தை உடையனாயின்னு மாமுனிகள் வியாக்கியானம். அவ்வளவு ஒரு தளர்ந்து போய் வந்தானா. வருகையில் தான் வரும்போதுன்னு அர்த்தம். வாடிய வாடிய முகத்தோடு பிள்ளை கண்ணன், ஐயோ குட்டி கண்ணன், சிறு குழந்தை கண்ணன் வாடி போய் வந்தான்.
இங்க மாமுனிகளுடைய அற்புதமான வியாக்கியானம் பாருங்க. கிருஷ்ணனுக்கு எங்கேயாவது வாட்டம் ஏற்படுமா? ஒண்ணு, அவன் சர்வேஸ்வரன் பகவான், அவன் எவ்வளவுதான் பகல்ல போய் பசு மேய்ச்சிட்டு வந்தாலும் டயர்ட் ஆக மாட்டான். ரெண்டு, பிடிக்காத வேலை செஞ்சா வேணா டயர்ட் ஆகும். பிடிச்ச வேலை செஞ்சா யாராவது இல்ல இல்ல களைச்சு போயிட்டேன்னு சொல்லுவாளா? கண்ணனுக்கு மாடு மேய்க்கிறது பிடிக்கும் தானே. பிடித்த வேலையை செய்த பரம்பொருளான சர்வேஸ்வரனுக்கு எப்படி வாட்டம் வரும்னா மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். அப்பா, இது பசுமாடுகள் மேய்ச்சதுனால வந்த வாட்டம் இல்ல, பகல் முழுக்க கோபிகைகளை பிரிந்ததால் வந்த வாட்டம். இவர் பாட்டுக்கு நண்பர்களோடு மாடு மேய்க்கிறேன்னு போயிட்டார். இங்க கோபிகைகள் ஒரு பக்கம் கண்ணனை பிரிஞ்சு வாடுறான்னா, கோபிகைகளை பிரிஞ்சு அதை விட கண்ணன் வாடினானா. அந்த வாட்டத்தோடு எப்போதுதான் மீண்டும் என் கோபிகைகளை எல்லாம் சந்திக்க போறேனோ அந்த வாட்டம் அவன் திருமுகத்தில் இருக்கிறது. அற்புதமா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் கோபிகைகளை பிரிந்த வாட்டத்தோடு திரும்பி வருகிறான். மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள். இப்ப இந்த கோபிகை சொல்றா, என் பொண்ணு இருக்காளே கண்ணனுடைய மஞ்சளும் மேனியும், மஞ்சளும் மேனியும்னா மஞ்சள் பூசிய திருமேனி. அது என்ன மஞ்சள் பூசிய? அதான் பற்று மஞ்சள்னு ஏற்கனவே பார்த்தோம், நம்ம சீரீஸ் பார்த்தவாளுக்கு தெரியும். கோபிகைகள்லாம் மஞ்சள் அரைச்சிட்டு இது பூசிக்க தகுதியா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணணும்னா கண்ணன் திருமேனியில் தான் பூசி பார்ப்பார்கள். அதுக்கு பற்று மஞ்சள் பூசுதல்னு பேருன்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த கோபிகைகளின் மஞ்சள் பூச்சு இப்பவும் அவன் திருமேனியில இருக்கான். மஞ்சளும் மேனியும்னா அந்த மஞ்சளுக்கு கான்ட்ராஸ்டா கருநீல வண்ணம் கொண்ட திருமேனி. திருமேனியில பார்த்தா ஒரு கருநீல டிஞ்சு தெரியறது. அதே சமயம் இந்த மஞ்சள் அதன் சாயல் மஞ்சள் நிறமும் தெரியறது. ரெண்டும் கலந்து ஒளி வீச வடிவும் கண்டாள். அந்த மஞ்சள் நிறமும் திருமேனியின் நிறமும் கலந்த அந்த வடிவத்தையும் கண்டாள். என் பொண்ணு பார்த்துட்டா. பார்த்தவளுக்கு இது வரைக்கும் இப்படி ஒண்ணு பார்த்ததே இல்லையே, அபூர்வமா இருக்கே, அதிசயமா இருக்கே, என்ன அதிசயம்! கொஞ்சம் வியப்பு ஏற்பட்டு அருகே நின்றாள் என் பெண். என் பெண் இருக்காளே என்னுடைய மகள், அருகே நின்றாள். கொஞ்சம் ஜன்னல் வழியா எட்டி பார்த்தவோ வீட்டை விட்டு வெளியில வந்தா, கண்ணன் பக்கத்துல போய் நின்னா கொஞ்சம் கிட்டக்க. இப்போ பெருமாளே புறப்பாடு கண்டருளி வராருன்னா தூரக்கேந்து சேவிப்போம், கொஞ்சம் கிட்டக்க போய் சேவிக்கணும்னு ஒரு ஆசை வரும் இல்லையா? அதனால அருகே நின்றாள் என் பெண். கொஞ்சம் கிருஷ்ணன் பக்கத்துல போய் நின்னா நோக்கி கண்டாள். இது பாருங்க, வார்த்தை எவ்வளவு அழகா பெரியாழ்வார் போட்டிருக்காருன்னு. முதல்ல வடிவும் கண்டாள் மூணாவது அடியில, நாலாவது அடியில நோக்கி கண்டாள். கண்டாள்ங்கிறதுக்கும் நோக்கி கண்டாள்ங்கிறதுக்கும் என்னப்பா வித்தியாசம்னா, பாக்குறதுன்னா அப்படி சும்மா பாக்குறதுன்னு அர்த்தம். நோக்குதல்னா உற்று பார்த்தல், வேறு எது நடுவுல வந்தாலும் தெரியாதுங்கிற மாதிரி பார்த்தல்னு அர்த்தம். நம்ம சீத்தையும் ராமனும் சந்தித்ததை கம்பர் சொல்லும் போது அண்ணலும் கண்டான் அவளும் கண்டாள்னு சொல்லல, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அப்படின்னா இடையில வேற எது வந்தாலும் தெரியாதபடி ஊன்றி பார்த்தார்கள், ஈடுபட்டு பார்த்தார்கள். ராமனுக்கு சீதையின் கண்கள் மட்டும்தான் தெரிஞ்சது, சீதைக்கு ராமனின் கண்கள் மட்டும்தான் தெரிஞ்சது. அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். அது போலத்தான் இந்த பெண்ணும் நோக்கி கண்டாள். கண்ணன் அப்படியே உத்து பார்க்கிறா. கண்ணனும் காண்கிறான், இவளும் காண்கிறாள். கண்ணனும் நோக்கினான், இவளும் நோக்கினாள். அப்படியே கண்ணும் கண்ணும் பேசிக்கொள்ளும்படி பார்த்தார்கள். இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறாப்புல சொல்லணும்னா, இந்த செல்போன் பார்க்கும்போது சுத்தி வேற எது நடந்தாலும் தெரியறது இல்லை பாருங்க, அதுக்கு தான் நோக்குதல்னு பேரு. செல்போனை மட்டும் தடவிண்டே இருக்காருன்னா அவருக்கு சுத்தி இடியே விழுந்தாலும், பூகம்பமே வந்தாலும், வெள்ளமே வந்தாலும், தீப்பற்றி எரிந்தாலும் செல்போனை நோன்றவர் அதையே நோண்டின்னு இருப்பார். அதுக்கு தான் நோக்குதல்னு பேரு. அதனாலதான் முத முதல்ல வந்த செல்போனுக்கு கூட அந்த பேரை வச்சுட்டாளோ அப்படின்னு வேடிக்கையா சொல்றது உண்டு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நோக்கி கண்டாள். இப்ப கிருஷ்ணனை உத்து பார்த்தாளாம், பார்த்தாளா, அவ்வளவுதான். இத ஊராரெல்லாம் பார்த்துட்டா. பார்த்துட்டு அது கண்டு, இதை பார்த்து இவள் நோக்கினாள், அதை ஊரார்கள் கண்டார்கள். அது கண்டு இவ்வூர், இந்த ஊர் இருக்கே, ஊர்னா என்ன, ஊர்ல வாழக்கூடிய மக்கள், ஒன்று ஒரு விஷயத்தை புணர்க்கின்றதே. புணர்த்தல்னா சேர்த்தல்னு அர்த்தம். சேர்த்து வச்சு பேசுறா சொல்லுவோம் இல்லையா, சேர்த்து வச்சு பேசுறதுன்னு. அதான் ஒன்று புணர்க்கின்றதே. என் பொண்ணு நல்ல பொண்ணுமா, ஏதோ கண்ணன் அழகா வரானே கொஞ்சம் கிட்டக்க போய் உத்து சேவிக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துல போனா என் ஊர் கண்ணனையும் என் பெண்ணையும் புணர்க்கின்றதே, சேர்த்து வச்சு அப்படி இப்படின்னு பேசுறா. அதனாலதான் சொல்றேன், ஜன்னல் வழியா கூட கண்ணனை எட்டி பார்க்க விடாதீங்கோ. ஏன்னா ஜன்னல் வழியா பார்த்தா வெளியில சேவிக்கணும்னு தோணும், வெளியில வந்தா கிட்டக்க போகணும்னு தோணும், கிட்டக்க போனா உத்து பார்க்கணும்னு தோணும். அப்போ அவனும் நோக்குவான், ரெண்டு பேரும் நோக்கிட்டா இதை ஊரார் பார்த்துடுவா, மறுபடியும் ஏதாவது பேசுவா, வேண்டாம்ப்பா உங்க பெண்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்கோ என்று ஒரு கோபிகை சொல்வதாக. அதாவது இதெல்லாம் எதற்காக இப்படி ஒரு பாட்டுன்னு கூட சிலருக்கு தோணலாம். ஒவ்வொருவரும் எப்படி ஃபீல் பண்றா. கண்ணன் பசுமாடுகளை மேய்ச்சிட்டு திரும்பி வரான். ஒவ்வொருவருடைய உணர்வும் எப்படி இருக்கு. ஒரு பெண் என்ன பண்ணா, அப்படியே போய் ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா. இன்னொருத்தி என்ன பண்ணா, வளையெல்லாம் இழந்துருவேள் அதனால போகாதீங்கன்னா. இன்னொருத்தி சொல்றா, உன் பொண்ணு எப்படி அவனை பார்த்தாலும் ஊரார் வேற மாதிரி பேசுவா போகாதேன்னா. அதாவது கண்ணன் திரும்பி வரும்போது ஊரார் மத்தியில் இப்படி பலவிதமான பேச்சுகள். வேற ஒண்ணும் இல்ல, எல்லாரும் அவனை பத்தி தான் பேசுவான்னு அர்த்தம். ஒரு இடத்துல பகவான் இருக்கான்னா அந்த இடத்துல அவன் தான் ஹீரோவா இருப்பான், பேசுறவ அத்தனை பேரும் அவனை பத்தி தான் பேசி கொண்டு இருப்பார்கள். இது ஆக்சுவலா உபனிஷத் விஷயம். இது அப்படி சொன்னா நமக்கு புரியாது, இப்படி சொன்னா புரியும்னு பெரியாழ்வார் பாடியிருக்கார். சாந்தோக்கிய உபனிஷத் சொன்னது, எத்திர நான்யத் பஷ்யதி நான்யத் ஸ்ருணோதி நான்யத் விஜானாதி ச பூமா. எந்த ஒருவனை பார்க்கும்போது உங்கள் கண்கள் மற்றொன்றை பார்க்காதோ, எந்த ஒருவனை பற்றி கேட்கும் போது உங்கள் காது மற்றொன்றை கேட்காதோ, எந்த ஒருவனை நினைக்கும் போது மனம் மற்றொன்றை நினைக்காதோ, அவன்தான் பகவான். அவனை பத்தி பார்க்கும்போது கண் இன்னொன்னு பார்க்காது, அவனை பத்தி கேட்கும்போது காது இன்னொன்னு கேட்காது, அவனை நினைக்கும் போது மனசு இன்னொன்னு நினைக்காது. அதுதான் அவனுடைய கிரேட்னஸ். அப்போ கிருஷ்ணன் மாடு மேய்ச்சு திரும்பி வரான்னா ஊர் முழுக்க அவன் பேச்சு தான் இருக்கும். ஒரு வகையிலையோ இன்னொரு வகையிலையோ அவனை பத்தி தான் எல்லாரும் பேசுவாங்கிறது தாத்பரியம். சுரிகையும் தெரி வில்லும் செண்டு கோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட.
ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆநிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள். அருகே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள். அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே. சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள். அருகே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள். அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே. தன்னுடைய உடைவாள், தெரிவில்னு சொல்லக்கூடிய சுண்டுவில், செண்டுகோல்னு சொல்லக்கூடிய கோல், மேலாடை இவற்றை நண்பர்கள் எடுத்துக்கொண்டு பின்னாடி ஓடி வர, ஒரு கையை நண்பனுடைய தோளில் ஊன்றிக்கொண்டு இன்னொரு கையில பசுமாடுகளை திரும்பி அழைக்கும் விதமாக சங்கநாதம் செய்து கொண்டு வருகிறானே, வாடி போய் குழந்தை கண்ணன் திரும்பி வரானே, அவன் மஞ்சள் நிறம் மேனியையும் கருநீல வண்ணத்தையும் வடிவத்தையும் கண்டாள் என்னுடைய பெண். கிட்டக போனா நோக்கி கண்டாள். அதை பார்த்துட்டு ஊர் அப்படி இப்படி பேசின்னு இருக்கு. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். With his friends carrying his sword, bow, stick and upper garment and running behind him, holding his friend's shoulder with one hand and blowing the conch to call the calls with the other hand, as little Krishna comes tired after rearing the calls, my daughter saw his body anointed with turmeric. She went near him and peeped at him. On seeing this, this village is spreading gossips about her என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், அடுத்த பெரியாழ்வார் கோபிகை திரும்பி வரும் கண்ணனை எப்படி அனுபவித்தாள், அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.